உலகெங்கிலும் நடக்கும் முக்கிய நிகழ்வுகளை குறுஞ்செய்தி வடிவத்தில் தெரிந்து கொள்ள ஆதன் செயலியை டவுன்லோட் செய்யுங்கள். ஆதன் செயலியை டவுன்லோட் செய்ய டிஸ்கிரிப்ஷனில் உள்ள லிங்கை கிளிக் செய்யவும்.
இந்த வாஸ்து ரிலேட்டடா பிரச்சனை வருது அப்படின்னா முன்கூட்டியே ஓரளவுக்கு தெரிஞ்சுக்க முடியுமா?
வாஸ்து தவறான வீடுகள் குறைஞ்சது ரெண்டு வருஷத்து வரைக்கும் எந்த பாதிப்பு கொடுக்கறது இல்லை. தொழில் ரீதியா பாதிப்புகள் ஏற்படுத்தும். ஆரோக்கியத்துல பொருளாதார ரீதியா துர்மரணங்களையும் ஒரு சில இடங்கள்ல வந்து ஏற்படுத்தி கொடுக்குது.
பரிகாரம் அப்படின்னு ஏதாவது இருக்கா? இல்ல நம்மளுக்கு இடிச்சிட்டு கட்டுறதா ஒரே தீர்வா?
எந்திரங்கள், தந்திரங்கள், பரிகாரங்கள் இது எதுவுமே கிடையாது மேடம். ஒரு மனிதனை வந்து உச்சபட்ச பதவிக்கு கொண்டு போறதும் வடமேற்கு திசை தான். ஒண்ணுக்குமே இல்லாத ஆக்குறதும் வடமேற்கு திசை தான்.
பூஜை அறைனா இப்படிதான் இருக்கணும் அப்படின்னு வாஸ்துல ரிலேட்டடா ஏதாவது இருக்குதா சார்?
சின்னதா இருந்தா போதும். ஒரு நாலுக்கு மூணு சைஸ் இருந்தாலே போதுமானதுதான். ஏன்னா அதிக அளவு பூஜை புனஸ்காரங்களை வந்து வீட்டுல செய்யறதவே நான் தவிர்க்க தான் சொல்வேன்.
கோவில்னு போனோம்னா அந்த வளைவுகள் ஆர்ச் மாதிரி இருக்கும். ஆனா அதுவே வீட்டுல வந்து அந்த ஆர்ச் மாதிரி இருக்கக்கூடாது அப்படின்னு எல்லாம் சொல்றாங்க. உண்மையா சார் அது?
பலதரப்பட்டவங்கள் வர்றதுனால கோயில்களுக்கு பெருசா நம்ம வாஸ்து எடுத்துக்க வேண்டியது இல்லைங்க. ஆனா வீட்டுக்கு வாஸ்து கண்டிப்பா வேணும். இந்த ஆர்ச் அப்படிங்கிறது வந்து
ஸ்டெப்ஸே வந்து இந்த திசையில தான் வைக்கணும், இந்த திசையில தான் வைக்கணும்ட்டு ஏதாவது இருக்கு சார்?
உச்ச வாசல் பகுதியில ஸ்டெப்ஸ் வைக்க கூடாதுங்க. அதே போல தென்கிழக்குல தெற்கு திசையில.
கிழக்கு வடக்கு பார்த்த வீடு வந்து பாத்தீங்கன்னா சிறப்பு இருக்குமா, இல்ல தெற்கு மேற்கு பார்த்த வீடு வந்து பாத்தீங்கன்னா சிறப்பாக இருக்குமா சார்?
ம் ம் தெற்கு திசை பார்த்த வீடும் மேற்கு திசை பார்த்த வீடும் தான் மிகப்பெரிய கோடீஸ்வரர்கள் வாழக்கூடிய வீடுகள் இன்னைக்கு இருக்குதுங்க.
Aadhan Aanmeegam நேயர்களுக்கு வணக்கம். முக்கிய நிகழ்வுகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள ஆதன் செயலியை டவுன்லோட் செய்யுங்கள். டவுன்லோட் லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் உள்ளது. இன்று நம்மோடு ஸ்ரீ சத்குரு வாஸ்து நிபுணர் தங்கதுரை அவர்கள் இணைந்திருக்கிறார். வாருங்கள் பேசலாம். வணக்கம் சார்.
வாழ்க வளமுடன். குரு துணை, குருவே வாழ்க.
சார், ஆஹ் வாஸ்து ரிலேட்டடாவும் சரி, ஜோதிடம் ரிலேட்டடாவும் சரி, மக்களுக்கான சந்தேகங்கள் வந்து தொடர்ந்து இருந்துகிட்டே தான் இருக்குது. ஆஹ் என்னதான் வந்து ஜோதிடம் ரீதியான நிறைய விஷயங்கள் வந்து மக்கள் பார்த்துக்கிட்டே இருந்தாலும் இந்த வாஸ்து குறைபாடு அப்படி அதை வந்து தெரிஞ்சுக்கிறதுக்கே அவங்களுக்கு வந்து ரொம்ப நாள் ஆகுது. சின்னதா ஏதாவது எனக்கு இப்ப பிரச்சனை அப்படின்னாலும் நான் வந்து ஒரு ஜோதிடர்கிட்ட போயிட்டு நான் கன்சல்ட் பண்றது ஒரு வழக்கமாவே இருக்கு. வருஷத்துக்கு ஒரு முறை யாராவது ஒருத்தவங்க வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் ஜோதிடரை வந்து கன்சல்ட் பண்ணிட்டு தான் இருக்காங்க. ஆனா இந்த வீட்டுல ஏதாவது ஒரு குறைபாடு இருக்கு அப்படின்னா டக்குன்னு நம்ம வந்து வாஸ்து நிபுணரை வந்து அணுக மாட்டோம். ரொம்ப பெரிய பிரச்சனையானதுக்கு அப்புறம் தான் வந்து பாத்தீங்கன்னா ஒருவேளை வாஸ்துனால பிரச்சனை இருக்குமோங்கிற ஒரு உணர்வே நமக்கு வரும். சோ இந்த வாஸ்து ரிலேட்டடா பிரச்சனை வருது அப்படின்னா முன்கூட்டியே ஓரளவுக்கு தெரிஞ்சுக்க முடியுமா, இல்ல எப்படி தெரிஞ்சுக்க முடியுங்கிறத சொல்லுங்க சார்.
வாஸ்து அப்படிங்கிறது அதி அற்புதமானதுங்க. வாஸ்து அப்படிங்கிறது ஒரு மனிதனுக்கு முதல் தலைமுறை வீடு கட்டுறப்ப பெருசா பாதிப்புகள் தெரியறது இல்லைங்க.
எப்பவுமே வாஸ்து தவறான வீடுகள் குறைஞ்சது ரெண்டு வருஷத்து வரைக்கும் எந்த பாதிப்பு கொடுக்கறது இல்லை. ரெண்டு வருஷத்துக்கு கழிச்சு தான் அதனோட பாதிப்புகள் தெரிய வருங்க. ஒரு சில இடங்கள்ல ஆறு ஆண்டுகள் ஏழு ஆண்டுகள் ஆகும். ஒரு சில இடங்கள்ல மூன்று ஆண்டுகள் நான்கு ஆண்டுகள்லேயே அது தெரிய வருதுங்க. அப்போ என்ன எப்படி தெரிஞ்சுக்கிறது அப்படின்னா, ஒன்று தொழில் ரீதியாக பாதிப்புகள் ஏற்படுத்தும், இன்னொன்று ஆரோக்கியத்தில் பாதிப்பை ஏற்படுத்தி கொடுக்கும், பொருளாதார ரீதியாக பாதிப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும், அப்புறம் துர்மரணங்களையும் ஒரு சில இடங்கள்ல வந்து ஏற்படுத்தி கொடுக்குது. அப்போ எதனால இந்த ம தொழில் பாதிப்புகள் ஆரோக்கிய பாதிப்புகள்லாம் ஏற்படுது அப்படிங்கிறது தெரியாமையே நிறைய பேர் இன்னைக்கு பயணப்பட்டு கொண்டுட்டு தான் இருக்காங்க. அப்போ வாஸ்து பார்த்தா இது தீர்வு கிடைக்குமா அப்படின்னா நிச்சயம் தீர்வு கிடைக்கும்.
ஆஹ் சார், அதே மாதிரி இப்ப வந்து ஒரு வீட்டுல வந்து பாத்தீங்கன்னா துர்மரணங்கள் ஏற்படுது அப்படிங்கும்போது அதுக்கப்புறம் அந்த வீட்டுல என்ன மாதிரியான விஷயங்கள் பண்ணணும் சார்? இல்ல இதை தொடர்ந்து ஏதோ ஒரு கஷ்டம் வருது வாஸ்து பாக்குறாங்க அப்படிங்கும்போது இடிச்சிட்டு கட்டுறது அப்படிங்கிறது எல்லாத்தாலையுமே சாத்தியமா அப்படிங்கிறது ஒரு பெரிய கேள்விக்குறிதான். அப்படி இருக்கும்போது அதற்கான மாற்று வழி இல்ல பரிகாரம் அப்படின்னு ஏதாவது இருக்கா? இல்ல நம்மளுக்கு இடிச்சிட்டு கட்டுறதா ஒரே தீர்வா?
மேடம், வாஸ்துல எந்திரங்கள், தந்திரங்கள், பரிகாரங்கள் இது எதுவுமே கிடையாது மேடம். இவை அனைத்துமே பொய்யான ஒரு விஷயம்தான். என்னன்னா, ஒரு விஷயம், ஒரு வீடு அப்படிங்கிறது ஒரு மனிதனுடைய உடம்பு எப்படியோ அதே மாதிரிதான் வீடும். வீட்டுக்கு தலைப்பகுதி நம்ம ஈசானிய பகுதி அப்படின்னு சொல்லி சொல்றோம். மனிதனுக்கு தலைப்பகுதி தலைப்பகுதிங்க. அப்போ அந்த வீட்டில் ஏதாவது ஒரு பாதிப்புகள் வருது அப்படின்னா அந்த வீட்டுடைய ஈசானிய பகுதி தவறா இருந்தா மட்டும்தான் பாதிப்புகள் வருங்க. இப்போ வடக்கு திசை அப்படிங்கிறது எண்ணங்கள், கிழக்கு திசை அப்படிங்கிறது செயல்படுத்துறது. இப்போ வடகிழக்கு திசை அடைபட்ட வீட்டில் ஒரு மனிதர்கள் இருக்கிறாங்க, அவங்களுக்கு இருந்தாங்கன்னா நிச்சயமா அந்த வீட்டில் எதுவுமே நல்ல விஷயங்கள் செய்ய முடியாதுங்க, செய்ய முடியாது. அதே போல ச அவங்க ஒரு முடிவை ஈஸியாக எடுக்கணும், ஒரு தொழில் செய்யணும்னா கூட அவங்களால ஒரு முடிவு எடுக்க முடியாது, ஒரு வேலைக்கு போகணும்னா முடிவு எடுக்க முடியாது. அவங்க எப்பவுமே முடிவெடுக்க முடியாத ஒரு சூழ்நிலைக்கு அவங்க தள்ளப்பட்டுறாங்க. அப்போ அந்த வடகிழக்கு திசையை சரி பண்றப்ப ஈஸியாக அவங்க வந்து ஒரு முடிவெடுக்கக்கூடிய ஒரு தகுதி அவங்களுக்கு கிடைக்குதுங்க. இப்போ ஏன் ஏன் பாதிப்புகள் ஏற்படுது அப்படின்னா, ஒரு வீட்டில் ஒரு தலைவன் முடிவெடுக்க முடியாத போச்சுனாலே அந்த வீட்டில் இருக்கக்கூடியவங்க யா எல்லா யாருமே ஒரு நிம்மதியாக இருக்க முடியாது, செயல்பட முடியாதுங்க. ஏன்னா வருமானத்துக்குரியவர் ஃபர்ஸ்ட் தலைவன், ரெண்டாவது தான் தலைவியாக நம்ம எடுத்துக்கிறோம், தலைவியை எடுத்துக்கிறோம். அப்போ தலைவரோட வருமானங்கள் வந்தாதான் அந்த வீடு நல்லா இருக்கும். தலைவியோட வருமானம் வருது, ஏன் நல்லா இருக்க முடியாதா அப்படின்னு கூட கேட்கலாம்.
கேட்கலாம். என்னதான் தலைவி வருமானம் வந்தாலும் தலைவன் அப்படிங்கிறவங்க வருமானம் கண்டிப்பா இருந்தாதான் அந்த வீடு வந்து சிறப்பா இருக்கணுங்கிறது எங்களுடைய தனிப்பட்ட கருத்துங்க.
ஓகேங்க சார். சார் அதே மாதிரி இந்த வடகிழக்கு பகுதி பத்தி நீங்க அது ரிலேட்டடா சொன்னீங்க. வடமேற்கு திசை பத்தியுமே எங்களுக்கு சொல்லுங்க சார்.
இப்போ ஒரு வீட்டுல வடகிழக்கு எந்த அளவுக்கு முக்கியமானதோ அதே போலதான் வடமேற்கு திசையுங்க. இந்த ரெண்டு திசையுமே ரொம்ப ரொம்ப ஒரு வீட்டுக்கு முக்கியமான ஒரு திசைகள்ங்க. வடக்கு மற்றும் கிழக்கு திசை ரெண்டுமே. வடமேற்கு திசை அப்படிங்கிறது ஒரு மனிதனை வந்து உச்சபட்ச பதவிக்கு கொண்டு போறதும் வடமேற்கு திசை தான். ஒண்ணுக்குமே இல்லாத ஆக்குறதும் வடமேற்கு திசை தான். நீங்க ஒருத்தன் வந்து ஒரு நல்ல விஷயங்கள் செஞ்சாருன்னா அவர் ஒரு பாப்புலாரிட்டி கொடுக்கும். பாப்புலர் பண்ணி அவங்கள மிகப்பெரிய உச்சத்துக்கு கொண்டு போறது வடமேற்கு திசைங்க. ஆனா தப்பு செஞ்சாலும் கோர்ட்டு கேஸு வம்பு வழக்குகள் அப்படின்னு சொல்லி அவங்கள வந்து ஒண்ணுமில்லாதாக்குறதும் அந்த வடமேற்கு திசை. வடமேற்கு திசை சரியா ஒரு வீட்டுக்கு அமைச்சுக்கிட்டாங்கன்னா மிகப்பெரிய அளவுல சக்சஸ் ஆகலாம். வடமேற்கு திசை தவறாக அமைச்சுக்கிறப்ப தொழில் ரீதியா, மன ரீதியா, பொருளாதார ரீதியா எல்லா விஷயத்துலையுமே அவங்க மிகப்பெரிய பாதிப்பை சந்திப்பாங்க மேடம்.
ஓகே சார். இப்ப அதே மாதிரி இப்ப இருக்கிற காலகட்டத்துல வந்து பாத்தீங்கன்னா இந்த பூஜை அறைய வந்து எல்லாருமே வந்து பெருசா கட்டுறது அப்படிங்கிறது வழக்கமா இருக்கு. சோ அந்த மாதிரி கட்டலாமா, இல்ல பூஜை அறைனா இப்படிதான் இருக்கணும் அப்படின்னு வாஸ்துல ரிலேட்டடா ஏதாவது இருக்குதா சார்?
இப்போ பூஜை அறைங்கிறது ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு கான்செப்ட் எடுத்துக்கிறாங்க மேடம். ஒருத்தர் வந்து என்ன பண்றாங்க, பெருசா வைக்கணுங்கிறாங்க. பொருளாதாரத்தை பொறுத்து, ஒவ்வொருத்தருடைய பொருளாதார நிலையை பொறுத்து பூஜை ரூம் அமைக்கிறாங்க. அதுல வந்து எனக்கு உடன்பாடு இல்லைங்க. பூஜை அறைங்கிறது சின்னதா இருந்தா போதும். ஒரு நாலுக்கு மூணு சைஸ் இருந்தாலே போதுமானதுதான். ஏன்னா அதிக அளவு பூஜை புனஸ்காரங்களை வந்து வீட்டுல செய்யறதவே நான் தவிர்க்க தான் சொல்வேன். அதிகபட்சம் ஒரு மூணு நிமிஷம் சாமி கும்பிடுங்க, இல்லை ஒரு அஞ்சு நிமிஷம் மட்டும் சாமி கும்பிட்டீங்கன்னா போதும் அப்படின்னு தான் நான் சொல்றதுங்க.
சார் அதே மாதிரி இப்ப நம்ம வீட்ல வந்து நான் வந்து நல்லா வந்து பயங்கரமா வந்து கடவுளை வழிபடுறேன், ஆஹ் எல்லா விஷயமும் எல்லா விசேஷங்களுமே நான் கரெக்டா ஃபாலோ பண்றேன் அப்படிங்கும்போது அந்த வீட்ல வந்து தெய்வ சக்தி ஆஹ் நிறைஞ்சிருக்குமா, இல்ல வாஸ்து குறைபாடு இருந்துச்சுன்னா அந்த வீட்ல வந்து தெய்வ சக்தி இருக்காதா?
நீங்க கேட்டது அற்புதமான கேள்வி. வாஸ்து குறைபாடு இருக்கிற வீட்டுல இருந்துட்டு நீங்க எந்த கோயிலுக்கு போனாலும் நல்லது நடக்காது. இது என்னோட அனுபவபூர்வமா நான் சொல்றது. இப்போ நிறைய பேர் வாஸ்து தப்பு இருக்கும். நான் தொடர்ந்து ஒரு கோயிலுக்கு போறேன், வருஷ கணக்குல நான் கோயிலுக்கு போறேன், எனக்கு எதுவுமே நடக்கலைம்பாங்க. அப்போ வாஸ்து தவறான வீட்டுல இருந்துட்டு நீங்க எவ்வளவு பூஜை புனஸ்காரங்கள் கோயில்களுக்கு போனாலும் நிச்சயம் நல்லது நடக்காதுங்க.
வாஸ்து மாற்றங்கள் பண்ணுனா மட்டும்தான் கண்டிப்பா நல்ல விஷயங்கள் நடக்கும்.
சரி, நிறைய விஷயங்கள் வாஸ்து ரிலேட்டடாவே வந்து சொல்றாங்க. இப்போ வந்து ஒரு ஹால்னா இப்படிப்பட்ட அளவுலதான் இருக்கணும், ஒரு ரூம்னா இந்த அளவுலதான் இருக்கணும், இந்த அத அதுக்குன்னு ஒரு ஒரு விஷயங்கள் எல்லாம் இருக்கு. அதை தாண்டியோ அல்ல அதை கம்மியாவோ பண்ணா அதுல ரிலேட்டடா பிரச்சனை வரும் அப்படின்லாம் சொல்றாங்க. உண்மையா சார் அது?
கண்டிப்பா இல்லைங்க மேடம். இப்ப என்னன்னா, ஆஹ் கொங்கு மண்டலங்கள் அப்படின்னு சொல்லி வட தமிழகம்னு எடுத்துட்டீங்கன்னா அவங்க ஒரு விதமான வாஸ்தை கடைபிடிக்கிறாங்க. இதே தென் மாவட்டங்கள் அப்படின்னு சொல்லி எடுத்துட்டீங்கன்னா அவங்க ஒரு விதமான வாஸ்தை கடைபிடிக்கிறாங்க. இப்போ நம்ம சென்னை சம்பந்தமா திருச்சியிலேருந்து சென்னை வரை எடுத்துட்டீங்கன்னா இவங்க ஒரு விதமான வாஸ்து பார்க்கறத கடைபிடிக்கிறாங்க. அப்போ இதுல இந்த அளவுகள் அப்படிங்கிறது பெருசா எடுத்துக்க வேண்டியது இல்லைங்க.
இப்போ உங்க நீங்க கொங்கு மண்டலம் அப்படிங்கும்போது அங்க என்ன மாதிரியான விஷயங்கள் ஃபாலோ பண்றாங்க சார்?
அங்க பெரும்பாலும் அங்க அளவுகள் அப்படிங்கிறத கடைபிடிக்கிறாங்க. ஆனா அவங்க வந்து இந்த அளவுகள்லயே ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமான அளவுகள் எடுத்துக்கிறாங்க. அதுல அவங்க ஒரு விதமான அளவுகள். ஆனா பெரும்பாலும் இன்னைக்கு வாஸ்து அதிகமா பார்க்கக்கூடிய இடங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வட தமிழகம் தானுங்க அதிகமா பார்க்கறாங்க. தென் தமிழகத்துல ஒரு சிலர் இந்த வாஸ்து பத்தி தெரிஞ்சவங்க பாக்குறாங்க, இல்லாட்டி இதை பெருசா எடுத்துக்கிறது இல்லைங்க.
ஆஹ் ஒரு ஆக்சுவலி என்னன்னா, இப்போ மோஸ்ட்லி கோவில்னு போனோம்னா அந்த வளைவுகள் ஆர்ச் மாதிரி இருக்கிற இருக்கும்.
ம். ம். ம்.
ஆனா அதுவே வீட்டுல வந்து அந்த ஆர்ச் மாதிரி இருக்கக்கூடாது அப்படின்லாம் சொல்றாங்க.
ம்.
உண்மையா சார் அது?
ஒண்ணு சந்தோஷமா இருந்தா கோயிலுக்கு போவோம், இல்ல ஏதாவது ஒரு விஷயத்துல பாதிக்கப்பட்டா சாமி எனக்கு நல்லது பண்ணி கொடுங்க அப்படின்னு கோயிலுக்கு போவோம். அதனால பலதரப்பட்டவங்கள் வர்றதுனால கோயில்களுக்கு பெருசா நம்ம வாஸ்து எடுத்துக்க வேண்டியது இல்லைங்க. ஆனா வீட்டுக்கு வாஸ்து கண்டிப்பா வேணும். இந்த ஆர்ச் அப்படிங்கிறது வந்து நல்ல பலனை கொடுக்கறது இல்லைங்க. அவங்க வந்து அந்த ஆர்ச் பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா சமையல் கட்டில தான் கொடுத்துருப்பாங்க.
ஆமா ஆமா, சமையலுக்கும் ஹாலுக்கும் நடுவுல கொடுத்திருப்பாங்க.
சமையல் அறைக்கு போற ஆமா கொடுத்துருப்பாங்க. இது என்னன்னா அவங்களுக்கு ஒரு அந்த வீட்டுல வசிக்கக்கூடிய பெண்களுக்கு ஏதாவது ஒரு தவறான எண்ணத்தை ஏற்படுத்திக்கிட்டே இருக்கும். அவங்க மனசுல வந்து ஒரு நிம்மதியா இருக்கவே முடியாதுங்க. அந்த வீட்டுல வசிக்கிறவங்களாம் பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு சிந்தனையிலேயே இருப்பாங்க. ஏதாவது ஒரு சிந்தனை யோசிச்சுட்டே இருப்பாங்க. ஆஹ் நல்லது நடக்குமா, நம்ம வாழ்க்கையில முன்னேறணுமா, இல்லை ஏதாவது வீட்டுல குறை இருக்கா, குழப்பமான ஆஹ் குழப்பமான மனநிலையிலேயே இருப்பாங்க.
ஒரு குழப்பமான மனநிலை இருக்கும்.
அதனாலதான் ஆர்ச்சை தவிருங்கன்னு சொல்றோம்.
Okay sir. அதே மாதிரி நம்ம ரூம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா அதுல லாஃப்ட் வைக்கிறது அப்படிங்கிறது எல்லார் வீட்லயுமே பண்றதுதான். அந்த லாஃப்டே வந்து இந்த திசையில தான் வைக்கணும், அந்த திசையில தான் வைக்கணும்ட்டு ஏதாவது இருக்குதா சார்?
நிச்சயமா மேடம். இப்போ வடகிழக்கு திசை அப்படின்னாலே நம்ம தலைப்பகுதி, முகம் அப்படிங்கிறோம். இப்ப இதே தெற்கு மேற்கு பகுதி வந்து நம்மளுடைய மனிதனுடைய முதுகு பகுதி போல வீட்டிற்கு தெற்கும் மேற்கும் வந்து முதுகு பகுதியா நம்ம வாஸ்துல எடுத்துக்கிறோம். அப்போ நீங்க என்னதான் கையில கையிலையோ தலையிலையோ நீங்க ஒரு பொருளை சுமக்கணும்னா ஒரு குறிப்பிட்ட நேரம் மட்டும்தான் சுமக்க முடியும். ஆனா முதுகுல அப்படின்னா ஈஸியா எவ்வளவு வெயிட்டா இருந்தாலும் ஈஸியா சுமந்துட்டு வந்துருவோம். அதனாலதான் தெற்கு பக்கமும் மேற்கு பக்கமும் நீங்க லாஃப்ட் கொடுங்க.
ஆ நல்லதுன்னு சொல்லி சொல்றோங்க.
சார், இந்த ஸ்டெப்ஸே வந்து இந்த திசையில தான் வைக்கணும், இந்த திசையில தான் வைக்கணும்ட்டு ஏதாவது இருக்கு சார் இருக்குதா சார்?
ஆ இப்போ வாஸ்துல வந்து உச்ச வாசல், நீச்ச வாசல் அப்படின்னு சொல்லி சொல்றோம். அதுல உச்ச வாசல் பகுதியில ஸ்டெப்ஸ் வைக்கக்கூடாதுங்க. உச்ச வாசல்னா வடகிழக்கு திசை, வடக்கு மற்றும் கிழக்கு திசையில. அதே போல தென்கிழக்குல தெற்கு திசையில, அ வட மேற்குல மேற்கு திசையில கொடுக்கக்கூடாது. மத்த திசையில நீங்க கொடுத்துக்கலாம்.
ஓகே. இப்ப வந்து ஆஹ் ரோடு வந்து ஒரு பக்கம் இருக்கு அப்படின்னா நம்ம அதுக்கு நேரா தான் நம்ம வந்து நிலக்கதவை போடுறது அப்படிங்கிறது ஆஹ் இப்ப இருக்கு.
ம். ம்.
இப்ப நம்ம அப்படிதான் பண்ண முடியும்.
ம். உண்மதான்.
ஆனா வாஸ்து ரீதியா பார்க்கும்போது இல்ல வேற திசையில ஆஹ் கதவு இருந்தாதான் வந்து பெட்டரா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வீட்டுக்கு ரெண்டு நிலக்கதவு இருக்கிற மாதிரியான ஒரு ஆஹ் விஷயம் எல்லாம் பண்ணுவாங்க.
ம்.
அப்படி பண்ணா அது ஓகே தானா?
மேடம் இப்போ ம தெற்கு திசை பார்த்த வீட்டுக்கும், மேற்கு திசை பார்த்த வீட்டுக்கும் கண்டிப்பா தெற்கு திசை பார்த்த வீட்ல வடக்கு பகுதியில நிலையமும், மேற்கு திசை பார்த்த வீட்ல கிழக்கு பகுதியில நிலையம் கொடுப்பது தான் சிறந்ததுங்க. கிழக்கு, வடக்கு பார்த்த வீட்டுக்கு வந்து கொடுக்க தேவையில்லைங்க. ஏன்னா பழங்கால வீடுகள்லாம் பார்த்தீங்கன்னாலே தெற்கு திசையில பெரும்பாலும் ஜன்னல் இருக்காது. அதே மாரி கிழக்கு திசை பார்த்த வீட்டுல மேற்கு பக்கம் பெரும்பாலும் ஜன்னல் இருக்காது. அங்க வந்து ஒரு மாடம் தான் குடுத்திருப்பாங்க. பழைய கிராமத்து வீடுகளுக்கெல்லாம் இன்னைக்கும் போய் பார்த்தீங்கன்னா, தெற்கு திசையில வந்து ஒரு மாட மாடம் தான் வச்சிருப்பாங்க விளக்கு வைக்கிறதுக்கு. அதே மாரி மேற்கு திசையிலயும் அப்படிதான் குடுத்திருப்பாங்க. அதனால அந்த வாசல் அப்படிங்கிறது கிழக்கு, வடக்கு திசை பார்த்த வீடுகளுக்கு தேவையில்ல. தெற்கு, மேற்கு பார்த்த வீடுகளுக்கு கண்டிப்பா கிழக்கு திசையிலையும், வடக்கு திசையிலையும் அ நுழைவாயில் கொடுக்கணும் மேடம்.
ஓகே சார். அடுத்து வந்து பாத்தீங்கன்னா தொழில் ரீதியா நம்ம பேசலாம் சார்.
ம்.
ஆஹ் இப்போ ஒருத்தவங்க வந்து என்னதான் வந்து தொழில் ரீதியா நிறைய கஷ்டப்பட்டாலும் அதற்கான உழைப்பை போட்டாலும் அவங்களுக்கான வருமானம் வராம இருக்கிறதுக்கான காரணம் என்ன சார்?
ம்.
அதுவும் வாஸ்துவும் ஒரு காரணமாக இருக்குமா?
நிச்சயமா மேடம். இப்போ நான் ஃபர்ஸ்ட் முதல் கேள்விக்கே இதுக்கான விடைய சொல்லிட்டேன். எப்பவுமே உயிரோட்டமான வீடுகள் தான் ஒரு மனிதனுடைய வெற்றி தோல்விகள தீர்மானிக்குது. உயிரோட்டம் அப்படிங்கிறது உங்க ஆரோக்கியம். ஆரோக்கியமா இருந்தா தான் நீங்க அடுத்தத சிந்தனைக்கே போவீங்க. ஃபர்ஸ்ட்டு ஆரோக்கியம். அப்புறம் பொருளாதாரம் ரெண்டாவது. அப்போ ஆரோக்கியமான வீடுகள் தான் பொருளாதாரத்த குடுக்குது. அப்போ வீட்ல வந்து தவறுகள் இருந்தா, பொருளாதார ரீதியா நீங்க என்னதான் வெளியில போய் ஒரு தொழில் செய்றீங்க, வெளியூர்ல போய் தொழில் செஞ்சாலும் பெருசா சக்சஸ் ஆக முடியாது. அப்படியே சக்சஸ் ஆனாலும் முதல் தலைமுறையினர் மட்டும் தான் சக்சஸ் பண்ண முடியும். இரண்டாம் தலைமுறைய தலைமுறையினர், மூன்றாம் தலைமுறையினர் வந்து நிச்சயமா பெருசா வெற்றி அடைய முடியாதுங்க.
ஆஹ் நீங்க இப்படி சொல்லும் போது எனக்கு ஒரு டவுட் வந்துச்சு சார். என்னன்னா ஆஹ் இப்ப ஃபர்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா ஒரு தாத்தா பாட்டி இந்த வீட்டுல இருந்திருப்பாங்க, அவங்க நல்லா சம்பாரிச்சிருப்பாங்க, ஆஹ் நல்ல நல்லா வாழ்ந்திருப்பாங்க. வயசான காலத்துலதான் வந்து ஒரு நல்ல ஒரு இறப்பு வந்து அவங்களுக்கு நடந்திருக்கும். அதுவே அவங்க மகனோ இல்ல மருமகளோ அவங்க அவங்க வந்து அந்த வீட்டுல இருக்கும்போது அவங்களுக்கு தொழில் ரீதியாவும் சரி உடல் ரீதியாவும் சரி நிறைய துன்பங்கள் இருந்துட்டே இருக்கும். ஒருவேளை வாஸ்து குறைபாடு இருக்குது அப்படிங்கிற பட்சத்துல ஏன் அது அவங்கள அஃபெக்ட் பண்ணாம இவங்கள மட்டுமே அதை அஃபெக்ட் பண்ணுது?
மேடம், நம்ம என்ன பண்றோம்னா, இப்போ ஒரு வீடு தாத்தா பாட்டி காலத்துல கட்டியிருப்பாங்க. அடுத்து மகனுக்கு திருமணம் நடக்கும். திருமணம் நடக்கிறப்போ அதே வீட்டிலேயே வச்சு திருமணம் பண்ணுவாங்க. அது வரைக்கும் அந்த வீட்டை எந்த ஆல்ட்ரேஷன் பண்ண மாட்டாங்க. பேரன் வந்தோடனே கொஞ்சம் படிச்சிடுவாரு. படிச்சோன்னே என்ன பண்ணுவாரு, அட்டாச்சு டாய்லெட் பாத்ரூம் வேணும்னு கேட்பாரு. அப்ப என்ன பண்ணுவோம்னா வீட்டை சின்ன ஆல்ட்ரேஷன் பண்ணுவோம். அப்ப அந்த வீடு ஆல்ட்ரேஷன் பண்றப்ப நீங்க ஒரு தப்பான ஆல்ட்ரேஷன் பண்ணிட்டீங்கன்னா அந்த பேர அப்பதான் அந்த பேர குழந்தைகள் அந்த மூன்றாம் தலைமுறையினர் பாதிக்கப்படுறாங்க. இன்றையளவும் தூத்துக்குடி மாவட்டத்தில எல்லாம் ஒரு முந்நூறு வருஷம் பழமையான வீடு இருக்குது. அதே மாதிரி சிவகங்கை மாவட்டத்துல எடுத்துட்டீங்கன்னா நூறு ஆண்டுகளை கடந்தும் வீடுகள் கம்பீரமா இன்னைக்கு இருக்குது. வாஸ்துப்படி கட்டப்பட்ட வீடுகள் வந்து இருக்குதுங்க.
அப்பயும் வாஸ்துபடிதான் அப்பெல்லாம் அந்த காலத்தும் கட்டினாங்களா சார்?
ஆமா, உண்மைதாங்க. வாஸ்துப்படி நீங்க அந்த காலத்திலேயே சிற்ப சாஸ்திரங்கள் அப்புறம் வாஸ்து சாஸ்திரங்கள் அப்படிங்கிறத வகைப்படுத்தி வச்சிருக்கிறாங்க வச்சிருக்கிறாங்க அதுபடிதான் கட்டியிருக்கிறாங்க. நீங்க சிவகங்கை மாவட்டத்துல பார்த்தா ஆஹ் நிறைய வீடுகள்ல வந்து பெரிய பெரிய கோடீஸ்வரர்கள்லாம் இருக்கிறாங்க. அது எல்லாமே வாஸ்து தவறா இருந்துச்சுன்னா கண்டிப்பா அவங்க இருந்திருக்க முடியாது அல்லவா?
கிழக்கு வடக்கு பார்த்த வீடு வந்து பாத்தீங்கன்னா சிறப்பு இருக்குமா, இல்ல தெற்கு மேற்கு பார்த்த வீடு வந்து பாத்தீங்கன்னா சிறப்பாக இருக்குமா சார்?
ம். ம். இப்போ ஆஹ் தமிழ்நாடை பொறுத்த அளவுக்கு தெற்கு திசை பார்த்த வீடும் மேற்கு திசை பார்த்த வீடும் தான் மிகப்பெரிய கோடீஸ்வரர்கள் வாழக்கூடிய வீடுகள் இன்னைக்கு இருக்குதுங்க, இருக்கு. ஆஹ் இதுல ஆஹ் நிறைய வீடுகள் தெற்கு திசை பார்த்த வீடுகள்லாம் பார்த்தீங்கன்னா ஆஹ் நிறைய சொத்துக்களை கொடுக்கும். மேற்கு திசை பார்த்த வீடுகள்லாம் பார்த்தீங்கன்னா வெளியூர் வெளிநாடு பயணங்களை அதிகமாக கொடுக்கும். இப்போ கானாடு காத்தான் சிவகங்கை மாவட்டத்தில் போனீங்கன்னா மேற்கு திசை பார்த்த வீடுகள் தான் மிகப்பெரிய கோடீஸ்வரர்களை உருவாக்கி கொடுச்சு. அதுல வடமேற்கு தவறுகள் தான் அவங்க காலம் ஒரு தலைமுறைக்கு இரண்டு பாதிப்புகளை கொடுக்கல, இரண்டாம் தலைமுறை முறையினர் வர்றப்ப தான் பாதிப்புகளை ஏற்படுத்தி கொடுத்துச்சு. அப்ப வீடு தவறான வீடுகள் வந்து ஒரு தலைமுறையினர் வந்து பெருசா பாதிக்கிறது இல்லைங்க. இரண்டாம் தலைமுறை தலையினர் தலைமுறையினர் வர்றப்பதான் பாதிப்புகளை கொடுக்குது.
சார் அதே மாதிரியும் இப்ப நம்ம வந்து ஒவ்வொரு திசை பத்தி சொன்னீங்க, வீட்டுக்குள்ள இருக்கிற இடம் இந்த இந்த மாதிரியான விஷயங்களை தான் கட்டணும் அப்படிங்கிற மாதிரி சொல்றீங்க. அதே மாதிரி பெயிண்ட்டுமே ரொம்ப முக்கியமா சார் வாஸ்துக்கு? இந்த கலர் இப்படிதான் இருக்கணும் அந்த மாதிரியான விஷயங்கள் வாஸ்துல இருக்குதா?
ஆஹ் நிச்சயமா இருக்குது மேடம். இதுல இதுல டார்க் கலர் அப்படின்னா பொதுவா பெட்ரூம் அப்படின்னாலே டார்க் கலர். டார்க் கலர் வந்து என்னன்னா ஒரு மன அமைதியை கொடுக்குங்க.
ஆ ஒரு ஒரு அங்க போனாலே நமக்குள்ள ஒரு ஒரு அமைதியான சூழ்நிலைய குடுக்கும்.
ம், ம்.
இதே நீங்க ரொம்ப வெளிச்சமான கலர்கள்லாம் வந்து உங்களுக்கு மன அமைதிய குடுக்கறதில்ல.
ம்.
அதனால தான் பெட்ரூம் வந்து டார்க்கான கலர் குடுங்க அப்படிங்கிறோம். கிச்சன் அப்படின்னாலே நம்ம வாஸ்துல அக்னி தத்துவமா எடுத்துக்கிறோம். அக்னி மூலை அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். அப்போ கிச்சன்ல வந்து ஆரஞ்சு கலர் அந்த அக்னியோட சம்மந்தப்பட்டது. அ அ ரெட் கலரு இந்த மாரி கலர்கள் வந்து கிச்சன்ல குடுக்குறப்ப, அங்க இருக்கக்கூடியவங்களுக்கு ஒரு நல்ல மனநிலையை ஏற்படுத்தி கொடுக்குது. அதே மாரி ஈசானிய பகுதி அப்படிங்கிறப்ப லைட் கலர்ஸ் அ பிங்க் கலர் குடுக்கலாம், லைட் கிரீன் குடுக்கலாம், இல்ல ஒயிட் கலர்லயே ஆஃப் ஒயிட் குடுக்கலாம். இப்படி கலர்கள் நீங்க வந்து குடுக்குறப்ப, அங்க நம்ம உட்கார்ந்து நம்ம வர யாராவது வெளியிலருந்து வர்றாங்கன்னா, அவங்களோட உட்கார்ந்து நம்ம பேசுறப்ப ஒரு நல்ல மனநிலைய ஏற்படுத்தி குடுக்குதுங்க.
Okay sir. அடுத்து வந்து இந்த கொல்லை வாசல் அப்படிங்கிறது அந்த காலத்துலலாம் இருந்துச்சு.
ம்.
இப்போ அது மேக்சிமம் வந்து கம்மியாயிடுச்சு அப்படின்னு தான் சொல்லணும்.
ம்.
அதுவுமே வாஸ்து ரிலேட்டடா ரொம்ப முக்கியம் தானா?
ஆ கொல்லை வாசல் அப்படிங்கிறது இன்றைய காலகட்டத்தில யாருமே வைக்கிறது இல்லைங்க. பழைய வீடுகள்ல வச்சிருந்தாங்க.
ஆமா, அப்ப அந்த காலத்துல.
ஆமா வச்சிருந்தாங்க. அதுல ஒரு தலைமுறையினர் வந்து நல்லா இருந்தாங்க. அ இரண்டாம் தலைமுறையினர் வந்து அந்த வீட்ட விட்டு வெளியில ஏறிறாங்க.
ம்ஹும்.
அ பெரும்பாலும் இந்த கொல்லைப்புற வாசல் வச்சிருக்கிற வீடெல்லாம் பார்த்தீங்கன்னா, அந்த முதல் தலைமுறை தலைமுறையினர் தாத்தா, பாட்டி காலத்து வரைக்கும் அங்க இருப்பாங்க. அதுக்கப்புறம் அங்க பெருசா இருக்கிறதில்ல மேடம்.
அந்த கொல்லை வாசலுக்குமே இந்த திசையில தான் வைக்கணும், அந்த திசையில தான் வைக்கணும்ட்டு ஏதாவது இருக்குதா சார்?
நிச்சயமாங்க. இப்போ நீங்க கொல்லைப்புற வாசல் வச்சு தெற்கு பக்கம் கிணறு அப்படிங்கிறத அமைக்கக்கூடாதுங்க.
ம்ஹும்.
வடகிழக்கு திசையில கிணறு அமைப்பு இருந்து, கொல்லைப்புற வாசல் தெற்கு பக்கம் வைக்கலாம். தெற்கு பக்கம் கொல்லைப்புற வாசல் வைக்கிறப்ப என்ன பண்றாங்கன்னா, இட வசதி அதிகமா தெற்கு பக்கம் விடுறாங்க. தெற்கு பக்கம் அதிகமான இட வசதி இருந்துச்சுனாலே, அந்த வீட்டில இருக்கக்கூடிய பெண்கள் பாதிக்கப்படுறாங்க. அதனால தெற்கு பக்கத்துல வந்து எப்பவுமே இடம் காலி இடத்த கம்மியாகாம, வடக்கும் கிழக்கு திசையில வந்து காலி இடம் அதிகமா விடுங்கன்னு சொல்லி வாஸ்துல எல்லாருமே குறிப்பிடுறோம். அதனால எப்பவுமே கொல்லைப்புறம் வைக்கிறப்ப, தெற்கு திசை வைக்கிறப்ப குறைவான இடம் வச்சு அமைச்சுக்கலாம். தப்பில்லைங்க.
Okay sir. அதே மாதிரி இப்போ ஒரு வீட்ல வாஸ்து குறைபாடு இருக்கு அப்படின்னா அவங்க அந்த பிரமிட்லாம் வச்சுக்கிறாங்க.
ம். ம்.
அத வந்து இடிச்சு கட்டாம அந்த மாதிரி வெறும் பிரமிட் மாதிரி அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் வைக்கிறாங்க.
ம். ம்.
அது அப்படி பண்ணா அது ஓகே தானா?
இல்ல பிரமிடுகள், இந்த தகடு, தாயத்துகள்லாம் பெருசா பலன் குடுக்கறது இல்லைங்க. குடுக்கறதில்ல. அ அப்படி வைக்கணும்னா நம்ம எல்லாமே தகடு, தாயத்திலேயே பண்ணிட்டு போயிரலாமே. எதுக்காக ஒரு வீட்ட கட்டிட்டு இடிச்சு கட்டணும்? அ ரூம் இங்க அமைக்கணும், அங்க அமைக்கணும்னு சொல்றேன். எங்க வேணாலும் எத வேணாலும் அமைச்சுட்டு போயிரலாமே. அதெல்லாம் உண்மை இல்லைங்க.
Okay sir. அடுத்து வந்து இந்த குழந்தையின்மை பிரச்சனைக்கும் வாஸ்துக்குமே ரிலேட் ரிலேட் ஆகுமா சார்?
ம். நிச்சயமாங்க.
ம்.
எப்பவுமே ஒரு வீட்டுடைய தென்கிழக்கு பகுதியும், வடமேற்கு பகுதியும் பெண்களுக்கான பகுதிகளா எடுத்துக்கிறோம். வடகிழக்குமே, தென்மேற்குமே ஆண்களுக்கான பகுதிகளா எடுத்துக்கிறோம். வடமேற்கு பகுதியில ஏதாவது ஒரு ப்ராப்ளங்கள் இருந்துச்சுன்னா, கண்டிப்பா அவங்களுக்கு குழந்தைகள் பிறப்பதுல தடைகள் ஏற்படுதுங்க. அதே மேல தென்கிழக்கு கிழக்கு பகுதி அடைபட்டிருந்தால் கூட அந்த வீட்டில் வசிக்கக்கூடிய ஆணோ பெண்ணுக்கோ வந்து நிச்சயமா அந்த குழந்தை பிறப்புல வந்து ஏதாவது ஒரு தொந்தரவுகளை கொடுக்குது. அதனால எப்பவுமே வடமேற்கும் தென்கிழக்கும் சரியா அமைச்சுக்கிட்டா அந்த வீட்டுல குழந்தைகள் அப்படிங்கிறது பிறப்பு ஈஸியா நல்லபடியா இருக்கும்.
வாஸ்து ரிலேட்டடான நிறைய சந்தேகங்களுக்கு ரொம்ப தெளிவான ஒரு விளக்கம் கொடுத்துருக்கீங்க சார். அடுத்தடுத்து நம்ம இன்னும் வாஸ்து ரிலேட்டடான டவுட்ஸ்க்கு நம்ம வந்து கண்டிப்பா உங்ககிட்ட கான்டாக்ட் பண்றோம் சார். உங்களுடைய தெ- தெளிவான விளக்கத்திற்கு நன்றி.
நிச்சயம் வாய்ப்பளித்த பழனி முருகனுக்கும் திருச்செந்தூர் முருகனுக்கும் மனமார்ந்த நன்றிகள்.
மேலும் வேறொரு வீடியோவில் சந்திக்கிறேன். அதுவரை விடைபெறுவது பவித்ரா முருகேசன்.